Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ஸ்கூலில் ஸ்டேஜில் வந்துட்டு மாற்றி மாற்றி பசங்க வந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருப்பாங்க. அப்போ டீச்சர் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க, உங்கள் எல்லாருக்குமே ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு. பார்த்தீங்கன்னா ஆதி தமிழ் ரெண்டு பேருமே சேர்ந்து பெர்ஃபார்ம் பண்ணிகிட்ருப்பாங்க. அதை பார்த்த உடனே பாரதி ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. டான்ஸ் பர்ஃபார்மன்ஸ் முடிஞ்ச உடனே ஆதி பாரதி பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு பார்த்தீங்களா எப்படி இருந்தது அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட பாரதி, ஆமாம் நான் ஃபோன் பண்ணும்போதே நீங்கள் கிளம்பி இங்கே வந்திருக்கலாம்ல ஞாபகம் வச்சுக்கிட்டு, அதை விட்டுட்டு இப்படி டான்ஸ்லாம் ஆட சொல்லி யார் உங்களை கேட்டது? அதுக்கு ஆதி வந்து பாரதி கிட்ட, பார்த்தீங்களா எப்படி பேசுகிறீங்க, நானே இருக்க ஷார்ட் பீரியடில் கஷ்டப்பட்டு டான்ஸ் ஆடியிருக்கேன், என்ன நீங்கள் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு பேசிகிட்டு இருக்கும்போது ஸ்டேஜில் வந்து டீச்சர்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணிகிட்ருப்பாங்க, இப்போ டான்ஸ் ஆடின எல்லாருக்குமே ப்ரைஸ் இருக்குது, அதில் யார் பெஸ்ட்டாக பண்ணாங்கன்றது உங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தராக பேரை வந்து கூப்பிட்டுட்டு இருப்பாங்க. எல்லாருமே வந்துட்டு போயிட்டு ப்ரைஸ் வாங்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜட்ஜ் வந்து சொல்லிட்டு இருப்பாங்க, இந்த ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து தமிழுக்கு தான் அப்படின்வாங்க. பார்த்தீங்கன்னா தமிழும் அங்கே போயிட்டு அந்த ப்ரைஸ் வாங்கிட்டு இருப்பாங்க. அப்போ தமிழ் வந்து சொல்லுவாங்க, இந்த ப்ரைஸ் எனக்கு கிடைக்கிறதுக்கு முக்கியமான காரணமே என்னோடய அப்பா தான், அதனால் எங்கள் அப்பா மேடைக்கு வந்தால் நல்லாயிருக்கும், அவர் கையால் இந்த ப்ரைஸை நான் வாங்கணும் அப்படின்வாங்க. ஆதி அப்படியே தயங்கி உட்காந்துட்டு இருக்கும்போது அங்கே இருக்க எல்லாருமே போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதியும் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜ் மேலே போவாங்க. அப்போ தமிழ் வந்துட்டு, அப்பா இது உங்களால் தான்ப்பா எனக்கு கிடைச்சிது, நீங்களே என் கிட்ட கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த கப்பை வாங்கிட்டு வெளியே வருவாங்க. கார் மேலே தமிழை உட்கார வச்சுட்டு ஆதி பாரதி கிட்ட, பார்த்தீங்களா நாங்கள் ரெண்டு பேரும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கோம் அப்படின்வாங்க. அதுக்கு பாரதி வந்துட்டு, ஆமாம் இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி இந்த சந்தோஷம் எங்கே போச்சு, எதை கேட்டாலும் ஒழுங்காகவே இல்லை, நீங்கள் இந்த மாதிரி இருக்கிறது தான் நல்லா இருக்குது ஆதி, அதனால லைஃப்பில் வந்துட்டு எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அதை நம்ம தான் ஹேண்டில் பண்ணணும், அது நம்மளை வந்து ஹேண்டில் பண்ணுற மாதிரி நம்ம வச்சுக்கவே கூடாது, நீங்கள் எப்போவுமே எதை நினச்சும் கவலையே படக்கூடாது, எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதை பற்றி நீங்கள் யோசிக்காதீங்க, சந்தோஷமாக இருங்க, இப்படி இருக்க ஆதியை தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டால் ஆதியை வந்து பாரதி கிட்ட, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், நம்ம கோவிலுக்கு போகலாமா? அதுக்கு பாரதி, என்ன அதிசயமாக நீங்கள் கோவிலுக்கெலாம் போகலாம்னு சொல்லி கேட்குறீங்களே அப்படின்னாங்க. வாங்க அங்கே போனதுக்கப்புறம் என் மனசில் இருக்கிறதுல உங்ககிட்ட சொல்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பாரதி ஓகே சொல்லிட்டு தமிழ்கிட்ட ஓகேவா அப்படின்னு வந்து கேட்பாங்க. தமிழும் ஓகே சொன்னதுக்கப்புறம் மூணு பேரும் அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஸ்வேதா அவங்க ரூமில் இருப்பாங்க. சாரதா போய் மீட் பண்ணுவாங்க. என்னத்தை அதிசயமாக என்ன தேடி வந்திருக்கீங்க, என்ன உங்கள் மருமக இல்லையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு சாரதா வந்து, எதுக்கு நீ தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்க அப்படின்வாங்க. அதுக்கு ஸ்வேதா வந்துட்டு, பின்ன என்னோட மொத்த வாழ்க்கையும் உங்களையும் உங்கள் பையனையும் நம்பி தான் நான் அர்ப்பணிச்சிருக்கேனே, இப்போ எனக்கு வந்து இது என்னோட வாழ்க்கையே இல்லைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது மட்டும் இல்லாமல் நான் திரும்ப திரும்ப ஒரே விஷயத்தை பற்றி பேசுகிறேன்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்காதீங்க, எனக்கு பாரதியால் என்னோட மானம் மரியாதை எல்லாமே போயிடுச்சு, அவளால் தான் எனக்கு இப்போ இந்த நிலைமையே, மாமா எனக்கு கிடைக்காம போனதுக்கும் காரணம் அவள் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்டால் உடனே சாரதா, இங்கே பாரு, இதை பற்றி நீ திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்காத, உனக்கு என்ன வேணும் சொல்லி கேளு அப்படின்னு வந்து சொல்லி கேட்பாங்க. அதுக்கு ஸ்வேதா வந்துட்டு எனக்கு இந்த மொத்த சொத்துமே வேணும் அப்படின்வாங்க. உடனே அறிவு பார்வதி எல்லாமே மொத்த சொத்தையும் எழுதி கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்வாங்க. அதுக்கு ஸ்வேதா, நான் பட்ட கஷ்டம் எனக்கு தான் தெரியும், நீங்கள் எதுவுமே பேசாதீங்க, பாருங்க அவங்க இப்போ கூட சும்மா தான் நின்றுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ சாரதா வந்துட்டு உனக்கு நான் மொத்த சொத்தையும் எழுதி கொடுக்குறேன், நீ வந்து பாரதியை பற்றி சொல்லவே கூடாது பாரதி கிட்டேயே, அது மட்டும் இல்லாமல் ஆதிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கொடுக்கக்கூடாது அப்படின்வாங்க. அதை கேட்ட ஸ்வேதா, நீங்கள் எனக்கு சத்தியம் பண்ணி கொடுங்க, நானும் வந்துட்டு அதே மாதிரி இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சாரதாவும் பார்த்தீங்கன்னா சத்தியம் பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி பாரதிக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது அப்படின்வாங்க. ஸ்வேதாவும் நீங்கள் பண்ணி கொடுத்துட்டீங்களா, நானும் வந்து எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டேன், எனக்கு இந்த சொத்து கிடைச்சா போதும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா ஆதி பாரதி ரெண்டு பேருமே கோவிலுக்கு வருவாங்க. பாரதி தமிழை வான்னு கூப்பிடுவாங்க. அதுக்கு தமிழ் வந்துட்டு நீங்கள் ரெண்டு பேரும் போயிட்டு வாங்க, நான் கார்லேயே உட்காந்துட்டு இருக்கேன், அப்போ உங்களோட ஃபோனை கொடுங்களேன் அப்படின்னு வந்து கேட்பாங்க. நீ எப்படி தனியாக இருப்பேன்னு பாரதி கேட்கும்போது ஆதி வந்துட்டு அவங்க தான் டயர்டாக இருக்குன்னு சொல்கிறாங்களே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கொடுத்துட்டு ரெண்டு பேருமே கோவிலுக்குள்ளே வருவாங்க. ஆதி வந்து பாரதி கிட்ட நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரோட இதயத்தையே பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ மணி அடிக்கிற சத்தம் கேட்ட உடனே பாரதி, நான் தமிழ் வின் பண்ணதும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு, அதனால வந்து அர்ச்சனை பண்ணேன்னு வந்து வேண்டிக்கிட்டு நான் போயிட்டு அர்ச்சனையை வந்து பண்ணிட்டு வந்துடுறேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாரதி அங்கேருந்து போயிடுவாங்க. அந்த இடத்துல ஒரு சாமியார் உட்காந்துட்டு இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் யாருக்கும் சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. சிலர் நல்லவங்களா வாழணும்னு நினைப்பாங்க, ஆனால் சில தப்புகள்லாம் நடக்க தான் செய்யும், அது பாவ கணக்குலையும் வராது. அதனால ஒரு சில விஷயங்கள் சொன்னால் அதால் பிரச்சனை வரும்னா அதை நம்ம மறைக்கிறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. அவங்க சந்தோஷமா இருக்காங்கன்னா அதுக்காக நம்ம என்ன வேணும்னாலும் பண்ணலாம் அப்படின்வாங்க. அதை கேட்டவொன்னே ஆதி, என்ன எந்த ஒரு பிரச்சனையிலையும் நமக்காக வந்து சொல்கிற மாதிரியே இருக்குது எல்லாமே சாமியார் சொல்கிறது அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டே இருப்பாங்க. அப்போ சாமியார் வந்துட்டு வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா ஒரு சில விஷயங்கள் மறைக்கிறதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது, அதுவும் இல்லாமல் நடக்கிறது எல்லாமே நன்மைக்குன்னே எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கணும். இந்த விஷயத்த சொல்கிறதுனால எதுவுமே நம்மளை விட்டு போகாது, எது நம்ம கூடவே இருக்கணுமோ அது எப்பவுமே நம்மளை விட்டு போகாமல் நம்ம கூடவே தான் இருக்கும். அதனால ஒரு விஷயத்த சொல்லி அதால் அவங்களுக்கு மனசு கஷ்டத்தை உருவாக்குறத விட அவங்கள நம்ம எந்த அளவுக்கு சந்தோஷமாக பார்த்துக்க முடியுமோ அதை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஆதி, இது எல்லாமே நமக்கு சொல்கிற மாதிரி இருக்கே அப்படின்னு வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க. கரெக்டாக பாரதி வந்துட்டு என்ன ஆதி எதுவும் சொல்லணும்னு சொன்னீங்களே அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதுக்கு ஆதி, ஒன்றும் இல்லை பாரதி, நம்ம தமிழ் வெயிட் பண்ணிட்டு இருப்பா, எனக்கு ஞாபகம் வரும்போது சொல்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாரதியை கூப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா வக்கீல் வீட்டுக்கு வந்து டாக்குமெண்ட் எல்லாமே சாரதா கிட்டே கொடுப்பாங்க. சாரதாவும் அதை வாங்கி பார்த்துட்டு டா வக்கீல் கிட்டே கொடுக்கும்போது வக்கீல் வந்துட்டு நாளைக்கு சீக்கிரமாகவே ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கு அவங்கள கூப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போவார். கரெக்டாக ஆதி உள்ளே என்ட்ரு ஆகிட்டு எதுக்காகம்மா வக்கீல் வந்துட்டு போகிறாங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை நான் சொல்கிறேன் ஸ்வேதா சொல்லும்போது அப்போ ஹரி வந்துட்டு நான் சொல்கிற விதத்தில் சொல்லணும் மாப்பிள்ளை, சொத்து எல்லாத்தையுமே ஸ்வேதா பேரில் அக்கா எழுதி வச்சுருக்காங்க அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே ஆதி ஷாக்காகி பார்ப்பார். எப்படி இந்த எபிசோட் எண்ட் ஆகும், நெக்ஸ்ட் எபிசோட் என்ன நடக்கு தெரிஞ்சுக்க நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.